அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம சாமந்தி பிளான்ட்ஸ் ஆஃபர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவில் ஹெண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன கலர்ஸ் 10 கலர்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். அது என்னென்ன கலர் அப்படி இருக்குன்றதை நீங்கள் இந்த வீடியோ பதிவில் லாஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்குன்றதை ஃபஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. 10 கலர் தருவோம். ஒரு கலரில் 3 சாப்ளிங்ஸ் தருவோம். டோட்டலாக 30 நாற்றுக்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் விவசாய நண்பர்களாக இருந்தால் நீங்கள் லாட்டாகவும் வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டு தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பிளான்ட் வந்து 60 ருபீஸ் கொடுத்து வாங்குறத விட நீங்கள் சாப்ளிங்ஸை வாங்கி வளர்க்குறதுக்கான ஈஸியாக க்ரோ பண்ணலாம். அந்த பிளான்ட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி வளர்க்கணுன்றதையும் இந்த பிளான்ட்டுடைய உங்களுக்கு லாஸ்ட்டாக நான் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோ பதிவு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்ம ஃபார்மில் இருக்கிற பிளான்ட்ஸு இப்போ தான் வந்து பெட்டு இப்போ தான் வந்து ரூட் பிடிச்சிருக்கு. எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இந்த பிளான்ட்டை தான் நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறோம். நாற்றுக்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹைட்டாக வாங்கக்கூடாது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து ரொம்ப முத்துன நாற்றுக்களாக வாங்கினீங்கனாலும் அந்த பிளான்ட் உங்களால் ஈஸியாக க்ரோ பண்ண முடியாது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், பிளான்ட் வந்து நல்லா ரூட் பிடிச்சிருக்கணும். அந்த பிளான்ட்டை எப்படி க்ரோ பண்ணணுன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் கண்டினியூஸாக பண்ணால் போதும். இப்போ கொடுக்குற நாற்றையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செமி ஷேட்லேயோ இல்லை டோட்டல் சன்லைட்லேயோ வைக்கலாங்க. நீங்கள் இந்த பிளான்ட்டு வாங்கி ஒரு 3 இன்ச் பாட் இல்லை 6 இன்ச் பாட், ஒரு பாட்டுக்கு ஒரு செடி இல்லை 2 செடி, அதுக்கு மேலே நடவு பண்ணக்கூடாது. இதை வந்து நீங்கள் மண்ணில் வச்சாலும் சரி இல்லை கொக்கோ பீத்து வச்சாலும் சரி அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் நம்ம சொல்லக்கூடிய கண்டிஷன் என்னென்னா நீங்கள் மண்ணும் கொக்கோ பீட்டும் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் தண்ணி அப்சர்வ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். சாமந்தியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நாற்றுக்கள் வாங்கி ஒரு 2 வீக்ஸ் ஒரு நீங்கள் பாட் பண்ணி ஒரு 4லேருந்து 5 நாளுக்கு பிறகு இதுலேருந்து அந்த துளிர்களை கட் பண்ணி விடணும். அப்போ தான் உங்களுக்கு செடி வேகமாக பூ பூக்கும். நீங்கள் செடி படர்ந்து வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கிற மாதிரி பண்ணக்கூடாது, சரிங்களா? இப்போ கொடுக்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாற்றுக்கள் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாட்டு சாமந்தின்னு சொல்லலாம். ஸோ டிஃப்ரெண்ட் கலர்ஸை கிடைக்குங்க. ஸோ அதனால் பாருங்கள் இப்போ எவ்வளோ அழகாக ரூட் பிடிச்சிருக்கு அப்படின்றத நம்ம காமிச்சிருப்போம். இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட் எல்லாமே பெட்டில் இருக்கிற பிளான்ட்டு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். யாரும் எந்த குறையும் சொல்லாத அளவுக்கு ஹெல்த்தியான பிளான்ட்ஸாக இருக்கும், சரிங்களா? அதனால தான் நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து சாப்ளிங்ஸ் வந்து நிறைய யூடியூப் சேனல் பார்த்துட்டு சார் எங்களுக்கு சாப்ளிங்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அதையும் நம்ம சரி கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நாங்களும் சாமந்தி நாற்றுகள் கொடுக்குறோம். உங்களுக்கு வேணுன்ற நண்பர்கள் வாங்கிக்கலாம். விவசாயத்துக்கு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். விவசாயத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து பஸ் சர்வீஸ்லையோ இல்லை லாரி சர்வீஸ்லையோ கொடுத்து அனுப்புவோம். மேக்ஸிமம் உங்களுக்கு 1 or 2 டேஸில் உங்களுக்கு கைக்கு கிடச்சிரும். நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் எங்கே எந்த மூலையில் இருந்தாலும் சரி எங்களால் பர்டிகுலராக ஒரு இடத்துக்கு கொடுக்க முடியும். ஒரு பாப்புலரான ஏரியாவில் நீங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் இன்டிமேட் பண்ணிட்டு தான் நாங்கள் கொடுப்போம். அப்படி இல்லைன்னா வேண்டாம்னு சொல்லிவிடுவோம், சரிங்களா?
உங்களுக்கு எப்படி வாய்ப்பு இருக்கோ அதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தரமான செடியாக கொடுக்க முடியும். ஒரு நம்பிக்கையான ஒரு நர்சரியாக இருக்குங்க. ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் எந்த நர்சரி வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாம். பட் நம்ம நர்சரியில் நம்ம ஒரு பிளான்ட் கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப தெளிவாக, குவாலிட்டியாக கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் எப்போவுமே நம்மக்கிட்ட இருக்கும். ஏன்னா அந்த வேலையை வேல்யூபிளாக செஞ்சு கொடுக்கணும். ஸோ நம்ம ஒருத்தர் நம்மக்கிட்ட ஒரு பொருள் வாங்குறாருன்னா அந்த பொருள் அவர் கொடுத்த மணிக்கு ஒர்த்தபுளாக இருக்கணும். ஸோ அவரை திரும்பவும் நம்ம பொருள் வாங்கலைன்னா கூட நினச்சி பார்க்குற அளவுக்கு இருக்கணும். அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியான ப்ராடக்டாக தரணும்னு நான் நினைக்கிறேன். எப்போவுமே என்னுடைய வேலையை நான் சிறப்பாக செஞ்சு கொடுப்பேங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ் சாப்ளிங்ஸ் தான். உங்களுக்கு வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஃபார்மில் இருக்குது. ஆர்டர் பண்ணுற எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் ஆர்டர் பண்ணால் அடுத்த வாரம் தான் டிஸ்பேட்ச் பண்ண முடியும். ஏன்னா சாப்ளிங்ஸ் வந்து எத்தனை பேர் ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் ஒரே டைமில் டிஸ்பேட்ச் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். நாங்கள் எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியரில் மட்டும்தான் அனுப்ப முடியும். அதனால் உங்களுக்கு எஸ்டி கொரியரா ப்ரொஃபஷனல் கொரியரா அப்படின்றது உங்களுக்கு எது நியரஸ்ட்டாக இருக்குன்றதை செக் பண்ணி பார்த்துட்டு இந்த பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இந்த பிளான்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாம் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களை மாடி தோட்டத்தை எப்படி பராமரிக்கணும், எப்படி கைட் பண்ணணும், ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது அட்ரஸ் கொடுக்க வேண்டிய இடத்துல நிறைய பேர் தப்பு பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, பேமெண்ட் பண்ணிடுவாங்க, அட்ரஸ் கொடுக்க மாட்டாங்க, நேம் கூட அனுப்ப மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அட்ரஸ் கொடுக்க வேண்டாங்க. எங்கே பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணாலுமே பிளான்ட் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடியே அட்ரஸ் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு நேமு, அப்புறம் வில்லேஜு, அப்புறம் தாலுக்கா, அப்புறம் district, pincode, mobile number compulsory நீங்கள் ப்ரொவைட் பண்ணால் தான் எந்த ஒரு நர்சரியில் இருந்தாலும் உங்களுக்கான பிளான்ஸ் வேகமாக கிடைக்கும். ஏன்னா திரும்பவும் செக் பண்ணி பார்த்து திரும்பவும் நீங்கள் அட்ரஸ் பண்ணால் திரும்பவும் அது கொஞ்சம் ரைட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கான வேலையை எங்களால் சிறப்பாக செஞ்சு தர முடியும். உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். என்னால் குவாலிட்டியான பொருட்களை தர முடியுங்க. ஸோ உங்களுக்கு எதாவது லார்ஜாக உற்பத்தி பண்ணி தரணுன்னாலுமே நான் உற்பத்தி பண்ணி கொடுக்க தயாராக இருக்கேன். இப்போ பார்க்குறது எல்லாமே நாம் என்னென்ன கலர்ஸ் ப்ரொவைட் பண்ண போகிறோம் அப்படின்றத உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறோம். நான் வந்து நிறைய நர்சரிகள் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து என்னென்ன கலர்ஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, டிஃப்ரெண்ட் கலர்ஸ் மட்டும் சொல்லுவாங்க. அதனால் அப்படி இல்லாமல் நான் என்ன கலர்ஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்றத முன்னாடியே உங்களுக்கு இன்டிமேட் பண்ண போகிறேன். ஸோ நம்ம கொடுக்குற கலர்ஸ் இதுதான் இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய டைமும் நான் வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஸோ நம்ம கொடுக்குற பொருள் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த பொருள் தான் நான் தரேன் அப்படின்றதையுமே உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறேன். சரிங்களா? இந்த மாதிரியான பொருள் வேணும்னா தமிழ்நாட்டில் ஒரு நம்பிக்கையான நர்சரியை தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நம்மளுடைய நர்சரி உங்களுக்கு எப்போவுமே ஒரு நம்பிக்கையான நர்சரியாக இருக்கும். குவாலிட்டியான பொருளாக நம்மளுடைய நர்சரியில் ப்ரொவைட் பண்ண முடியும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.